She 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 she. Hi. Tamil Tamil தமிழ்ப்பா. தமிழில் போடுங்க, இங்கிலீஷ் தெரியாது. நீ நீ ந ந ட ட ட ட ட. Hi Rathi. Hi Joe, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரதி சிஸ்டர், வணக்கம் வணக்கம். ஜோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவே போடல ஜோ. அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நான் இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தேன். சரி போடலாம் அப்படின்ட்டு போட்டேன் ஜோ. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கேன் ஜோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஓகே ஜோ. வேலை எந்த டியூட்டி போயிட்டுருக்கு? நானும் டியூட்டி முடித்து வந்து ஒரு மாதம் ஆகுது ஜோ. கிளம்பணும், 1ஆம் தேதிக்குள்ளே கிளம்பணும்.
எஸ். என்னதுப்பா எஸ்? நல்லா இருக்கேன். ஓகே ஓகே ஜோ. அம்மா நல்லா இருக்காங்க. ஓகே ஜோ. நல்லா இருக்காங்களா? சரி சரி. வேலை டியூட்டி எந்த டியூட்டி? 12வது மாதம் ஆயிட்டு என்ன ஜோ? மெம்பர்ஷிப் 12. ஆமாம். நான் தமிழில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? தமிழில் போடுங்கப்பா, எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். ஜோ தமிழில் போட்டிருக்காங்க, அதனால் தமிழில் பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் வீடு பால் காய்ப்புக்கு வாங்க ஜோ, சரியா? நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் சொல்லுதேன். பால் காய்ப்பு ஒன்று. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? இல்லை ஜோ, நீ தான் இனி தான் சாப்பிடணும். ஹாய்ப்பா, வாங்க. யூகே அண்ணா, தமிழ் தமிழ் யூகேன்னு போட்டிருக்கீங்க. யூகேல இருந்தா? Okay okay. தமிழில் போடுங்கண்ணா, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். யூகேல இருந்து என்னோட Live பார்க்கிங்களா? 1 இயர் முடிஞ்சிச்சு. ஆமாம் ஆமாம், பார்த்தேன். 12வது மாதம் காட்டுது ஜோ. அப்படி நீங்களும் ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க. ஆமாம், ஜோ வந்து 1 இயராக போட்டுட்ருக்காங்க மெம்பர்ஷிப்பு. ஆனால் நான் மெம்பர்ஷிப் Live போடல. ஆனால் ஜோ கண்டினியூஸாக எனக்கு போட்டுட்ருக்காங்க மெம்பர்ஷிப்பு. அப்படி வீடு பால் காய்ப்புக்கு சொல்லுதேன், வாங்க ஜோ, சரியா? நான் இப்போ தற்சயமாக சரி ஒரு 10 நிமிஷம் அங்கே போடுவோம், Live போடுவோன்னு போட்டேன். இனி வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு ஒரு Live போடணும் ஜோ. வீட்டில் இருக்கீங்களா? ஆமாம் ஜோ, நம்ம பழைய வீடு இடிச்சு வேலை பார்த்தாங்களா அந்த வீடு. ஓகே சிஸ்டர். ஆமாம், அங்கே வந்தேன். சரி இங்கேருந்து ஒரு Live போடலாமே அப்படின்ட்டு. இப்போ தான் அன்னைக்கு தான் நில தூக்கி விட்டாங்க ஜோ. இப்போ ஒரு 4 நாள் 5 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 சாரி, வேற செருப்பு மாற்றி போட்டேன். அப்படியே வீட்டை கட்டேன். ஷோ சாமி.
நிலம் தூக்கி விட்டாங்க. அப்படியே இனி கண்டினியூஸாக வேலை நடக்கும். வா வா, நிலம் தூக்கி விட்டாங்க பார்த்தீங்களா? எனக்கு நிலம் தூக்கி விட்டாங்க ஜோ. நல்லா இருக்கா நில? ஹாய் வாங்க, ஹாய் ஹாய். தமிழில் போடுங்கப்பா. தமிழ் தமிழ். நிலம் தூக்கி விட்டாங்க ஜோ. ஆல்ரெடி ஆவணி மாதம் காய்க்காங்களா தை மாதம் பால் காய்க்காங்களான்னு தெரியாது. அரை மணி நேரம் டைம் அவுட்டு கொடுத்துருந்தேன், சரியா? நீங்கள் தேவையில்லாத கமெண்ட் போட்டீங்க, அதனால் உங்களுக்கு டைம் அவுட்டு. இது வீட்டுக்குள்ள லைட் போடல, இங்கே மட்டும் போட்டிருக்காங்க. இது வந்து இந்த வீட்டுக்குள்ள லைட் போடல, இந்த ஒரு லைட் மட்டும் போட்டிருக்காங்க. யூகே யூகே. இது சமையல் கட்டு. ஏன்னா நம்ம இருக்கிறது வாடகைக்கு தான் இனி இருக்க போகிறோம் ஜோ. நம்ம வந்து இதுக்கப்புறம் இங்கே வர்ற ஐடியா இல்லை. வாடகை வீட்டில் தான் நம்ம இருக்கணும். நல்லவனென்று உனை. நல்லா இருக்கா? வா வா வசந்தமே சுகம் தரும் சுகந்தமே உனை வேணும். அம்மா கால் வலிக்குப்பா. நல்லா இருக்கு, டிசைன்ஸ் நல்லா இருக்கு. வங்காள கடலே என்ன ஒன்னாக்க விடலே எங்க அக்காவின் மகளே. சுக்கு சுக்கு சக்கு சக்கு சவந்த பொண்ணே. Okay bye sister. Okay okay Jo. அது யாரு ஜோ? ஒருத்தங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் டைம் அவுட்டு கொடுத்து விட்டேன் அவங்களுக்கு அரை மணி நேரம். யூகேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. தப்பான கமெண்ட் போட்டிருந்தாங்களா?
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? வாழ்க்கையே கொஞ்ச காலந்தான். வாசப்படி எங்க வரும்? வாசப்படி இங்க வரும் நினைக்கேன். வா வா இதயமே. தப்பா போடல, உங்களை பிடிக்கும்னு சொன்னாங்க. என்ன பிடிக்கும்னு சொன்னாங்க ஜோ. நான் அவங்களுக்கு டைம் அவுட்டு கொடுத்தேன். என்ன காரணம்னு வைங்களேன், அதுக்கு கீழே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, மென்ஷன் பண்ணது வந்து தப்பாக போட்டிருந்தாங்க. அதனால் டைம் அவுட்டு கொடுத்தேன். Bye sister. Okay okay. அது யாருன்னு தெரியல அந்த அண்ணா. ஆனால் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் அரை மணி நேரம் டைம் அவுட்டு கொடுத்துட்டேன். சரி, நல்லா இருக்கட்டும். ஏன்னா அவங்க பால் காய்ச்சி வந்தாலும் நம்ம இருக்கிறது வாடகை வீட்டில் தான் இருக்க போகிறோம். சரி, இது வந்து இங்கே வந்து இருந்தால் அந்த இயற்கை காற்றுக்கும் மனசு அமைதியாக இருக்கும். அதனால தான் இங்கே வந்து இருக்குது அது. ஏன்னா என்னன்னு தெரில, எங்கள் அம்மாவோட நினப்பு 2 நாளாக, எங்கள் அம்மா 2 நாளாக கண்ணில் கொண்டாந்து காட்டுது. என்ன காரணம்னு தெரியல. சரி, அதனால சரி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். முந்தானத்து நைட்லாம் எங்கள் அம்மா கனவுல எங்கள் அம்மா வந்தது. ரொம்ப முக்கியமானவங்க 2, 3 பேர் வந்தாங்க. அதனால சரி கொஞ்சம் நம்ம ரிலீஃப் ஆகுங்க வந்து இருந்தா. அதனால. ஹாய் ஹாய் ஹாய், தமிழில் போடுங்கப்பா. தமிழ் தமிழ் தமிழ். யூகே யூகே அப்புறம் பார்த்து வைப்போம். யூகே Live ஓடுது.
வரேன். வீட்டில் போய் தான் ஒரு 1 ஹவர் போடணும். அம்மம்மா, அப்பப்ப நான் அப்ப நல்லடா, தப்பப்ப நான் தாயம்மா, எங்கேயோ வரேன் வரேன். ம் ஆ ஆச்சம்மா, அதே இல்லையே, எங்கூடி போய் ஏறோம். இது என்ன ஸ்பேனரு? ஸ்பேனர் வச்சிருக்காங்களா? என்ன ஸ்பேனர்? வேணா இந்த பைப்பில் முதிச்சு முதிச்சு உடச்சிட்டானுங்க. பைப்பை உடச்சி வச்சிருக்கானுங்க பாருங்க.
அது இந்த செடியெல்லாம் முடிக்கல.